வணக்கம். நாட்டில் நெல்லுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. நாட்டில் தற்போது நெல்லுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு குறித்த சங்கத்தின் தலைவர் சேமசிங்கே இதனை தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ரத்னபுரி மற்றும் பொலனறுவை மாவட்டங்களைச் சேர்ந்த நெற்செய்கையாளர்கள் தமது விவசாயத்தை தொடர்வதற்கு தேவையான உரங்கள் கிடைக்காததன் காரணமாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரித்திருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கரட் தங்கம் 2,12,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கரட் தங்கம் 1,95,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 26,500 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 24,375 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. பண்டிகை காலத்துக்கான விசேட சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என நுகர்வோர் அதிகார சபை அறிவித்திருக்கிறது. அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வதையும் காலாவதியான பொருட்கள் சந்தைக்கு வருவதையும் தடுப்பதே இந்த சோதனைகளின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோதனைகள் ஜனவரி 25ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என நுகர்வோர் அதிகார சபை அறிவித்திருக்கிறது. மேலும் நுகர்வோருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் 1977 என்ற அவசர எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு புகார் செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.